என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வரப்போகும் அதிர்ஷ்டத்தை காணும் ரகசியம் உன் கண்ணில் இருக்கிறது என்று சொன்னால் நீ முதலில் ஆச்சரியப்படுவாய். ஆனால் இது உண்மை. நீ பல நாட்களாக எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் நீ பார்க்கும் முன்பே உன் கண்ணில் ஒரு சின்னமாக வெளிப்படுகிறது. அந்த சின்னம் நிதிகா தேவியின் அறிவியலும் அன்பும் சேர்ந்து உன் வாழ்க்கையை மாற்றும் முன்கூட்டிய அறிவுரையாகும். உன் கண்ணின் ஒளி தான் உன் மனதை வெளிச்சமிக்க செய்து உன் அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும் சக்தி கொண்டது. நீ அதை கவனித்தால் உன் மனம் அதற்கு திறந்து கொண்டிருக்கும். நீ நாளும் ஏங்கியதை எதிர்பார்த்து வந்தாய். உன் மனதில் ஒரு சிறிய அசாதாரண நம்பிக்கை இருந்தது, அது உன்னை ஊக்குவித்தது. ஆனால் அது எப்போது நிஜமாகும் என்று நீ எண்ணி திரும்பி பார்த்தாய். இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. நிதிகா தேவியின் கைகள் உன்னை வழிநடத்தும். உன் கண்ணின் ஒளி அவள் சக்தியை உன் வாழ்க்கைக்கு அழைத்து வருகிறது. நீ காணும் ஒளியிலே உன் அதிர்ஷ்டத்தின் வருகை அடையாளம். அவள் சொல்கிறாள், என் தங்கமே, உன் கண்ணில் இருக்கும் ஒளி உன் அதிர்ஷ்டத்தை அழைத்து வரும் சக்தி. நீ தூங்கும் நேரத்தில் கூட உன் கண்ணின் ஒளி உன் ஆதரமாக இருக்கும். உன் கனவுகள் அவ்வப்போது உனக்கு சில குறும்படங்களாக காட்சி தரும். அந்த காட்சிகள் உன் அதிர்ஷ்டத்தின் முன் சின்னங்கள். நீ நினைத்ததை விட அதிகம் வரவேற்கப்படும் வாய்ப்புகள், எதிர்பாராத சந்திப்புகள் உன்னை நோக்கி வருகின்றன. உன் கண்ணின் ஒளி அவற்றை உணர்ந்து, அதை உன் வாழ்க்கைக்கு வழிநடத்தும் வழியாக மாறும். நிதிகா தேவியின் ஆசி உன் கண்ணில் மையமாக வெளிப்படுகிறது. உன் பார்வை மட்டும் அல்ல, உன் மனமும் அதில் இணைகிறது. நீ ஒரு நிமிடம் உன் கண்ணை மூடி, உன் மனதில் சொல்லு, நான் என் அதிர்ஷ்டத்தை பார்க்கிறேன், அது எனக்கு வந்து சேரும். அந்த சொற்கள் உன் உள்ளத்தில் நம்பிக்கையை கொண்ட ஒரு அலை உருவாக்கும். அந்த அலை பிரபஞ்சத்துக்கு ஒரு அறிவுறுத்தலாகச் செல்லும். பிரபஞ்சம் உன் மனதை படித்து, உன் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை உருவாக்கும் வழிகளை திறக்கும். என் தங்கமே, உன் கண்ணில் இருக்கும் ரகசியம் ஒரு சிறிய ஒளி போல தொடங்கினாலும் அது பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். நீ இதுவரை கவனிக்காமல் விட்டிருந்த சிறிய அடையாளங்கள் இப்போது முக்கியமாக மாறுகின்றன. உன் வீட்டில் ஒரு வெளிச்சம், உன் கண்களில் ஒரு மின்னல், உன் இதயத்தில் ஒரு நிம்மதி, இவை அனைத்தும் அதிர்ஷ்டத்தின் முன்னோட்டமாக இருக்கின்றன.
நீ அதை பாருங்கள், உணருங்கள், நம்புங்கள். அது உன் வாழ்க்கைக்கு ஒரு புதிய கதவை திறக்கும். உன் அதிர்ஷ்டம் காத்திருப்பது மட்டும் அல்ல, அது ஒரு முழு நிகழ்வாக நடக்கப் போகிறது. சிலர் உன்னை நினைத்து உதவி செய்யப்போகிறார்கள், சில சந்தர்ப்பங்கள் தானாக உன் பாதையில் விழும். உன் கண்ணின் ஒளி அவற்றை பிடித்து உன் வாழ்க்கைக்கு கொண்டு வரும். இன்று நீ நினைத்த ஒவ்வொரு கனவும், உன் இதயத்தில் ஊற்றிய ஒவ்வொரு வேண்டுதலும் நிஜமாகும். நீ தினமும் ஒரு நிமிடம் கூட உன் கண்ணை பார்த்து, உன் மனதில் சொல்லு, நான் என் அதிர்ஷ்டத்தை காண்கிறேன், அது எனக்கே வந்து சேரும். அந்த நிமிடம், அந்த மனப்போக்கே உன் வாழ்வில் அதிர்ஷ்டத்தை வரவழைக்கும் சக்தியாக மாறும். உன் கண்ணில் இருக்கும் ஒளி தேவைப்பட்ட சக்தி அளவை ஒளிரச் செய்யும். நீ அதை கவனித்தால் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் தொடங்கும். நீதான நம்பிக்கை, மன அமைதி மற்றும் உன் கண்ணின் ஒளி இவை மூன்று இணைந்து உன் அதிர்ஷ்டத்தை உருவாக்கும் சக்தியாகும். நீ எவ்வளவு நாட்களாக காத்திருந்தாலும் இன்று அந்த சக்தி உன் அருகில் உள்ளது. உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் சில நேரங்களில் மெதுவாக தோன்றலாம், ஆனால் அவை அடுத்த நொடியில் அதிர்ஷ்டமாக மாறும். நீதிகா தேவியின் அருள் உன் கண்ணில் தங்கியிருக்கிறது. நீ அதை உணரும்போது உன் மனம் திறக்கும், உன் இதயம் களங்கமின்றி மகிழ்ச்சி அடையும், உன் வாழ்க்கை அதிர்ஷ்டத்தால் நிரம்பும். இன்று உன் கண்ணில் இருக்கும் அந்த ரகசியத்தை உணர்ந்து, அதை பயன்படுத்து, அதுவே உன் வாழ்வில் வரப்போகும் அதிர்ஷ்டத்தின் வரவேற்பு. என் தங்கமே, உன் கண்ணில் இருக்கும் அதிர்ஷ்டத்தின் ரகசியத்தை முழுமையாக உணர்ந்தால், உன் வாழ்க்கை எப்படி மாறும் என்று நிச்சயம் ஆச்சரியப்படுவாய். நீ இதுவரை அனுபவித்த அனைத்து பிரச்சனைகளும், எதிர்ப்புகளும், தாமதங்களும் இப்போது மறைந்து போகும். நிதிகா தேவியின் அருள் உன் வாழ்வின் மையத்தில் நுழைந்து உன் வாழ்க்கையை ஒளி நிரம்பிய பாதையாக மாற்றப் போகிறது. உன் கண்ணின் ஒளி என்பது வெறும் பார்வை அல்ல, அது உன் மனதை பிரதிபலிக்கும் அதிர்ஷ்ட சக்தி. நீ அதை கவனித்தால், பிரபஞ்சம் அதை பயன்படுத்தி உன் வாழ்வின் ஒவ்வொரு துறையிலும் செல்வம், அமைதி, மகிழ்ச்சி மற்றும் அன்பை கொண்டு வந்துவிடும். நீ இன்று வரை எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் ஒரு வெளிச்சமாக உன் கண்ணில் மின்னும் போது, உன் மனம் அதற்கு திறந்திருப்பது அவசியம். உன் மனதில் சொல்லு, நான் என் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கிறேன், அது எனக்கே வரக்கூடியது.
இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் நம்பிக்கை உருவாக்கும். நம்பிக்கை என்பது உன் அதிர்ஷ்டத்தின் முதல் அடி. அதனை உடனடியாக உணர்ந்து மனதில் உறுதி செய்தால் பிரபஞ்சம் அதற்கு பதில் அளிக்கும். நீதிகா தேவியின் சக்தி இன்று உன் வீட்டின் எல்லா மூலைகளையும் சுற்றி வருகின்றது. அவள் உன்னை நோக்கி பார்ப்பதால் உன் வீட்டு காற்றில் அமைதி நிரம்பும். உன் வீட்டின் ஒவ்வொரு அறையும் அந்த ஒளியால் நிரம்பும். உன் குடும்ப உறுப்பினர்கள் உன்னிடம் சிந்தனையற்ற ஆதரவாக இருக்கும். உன்னுடைய முயற்சிகள் வெற்றிகரமாக நடக்கும் மற்றும் நீ எதிர்பாராத சந்தோஷங்கள் திடீரென உன் வாழ்வில் நுழையும். நீ இன்று உன் கண்ணில் அந்த அதிர்ஷ்டத்தை காணும்போது உன் மனதை திறந்திட வேண்டும். நீ ஒரு புதிய தொடக்கத்தை எதிர்கொள்ள தயார் ஆக வேண்டும். உன் மனதை முழுமையாக நம்பிக்கையோடு நிரப்பினால் நிதிகா தேவியின் சக்தி அதனை அனுபவமாக்கும். நீ எந்த இடத்தில் இருந்தாலும் எந்த செயலையும் செய்தாலும் அவள் உன்னோடு இருக்கும். உன் முயற்சிகள் வெற்றிகரமாக மாறும். நீ எதிர்பார்த்த எல்லா வாய்ப்புகளும் தன்னிச்சையாக உன் பாதையில் விழும். நீ இன்று இரவு தூங்கும் போது உன் கையை நெஞ்சின் அருகே வைத்து கொண்டு சொல்லு, நான் என் அதிர்ஷ்டத்தை பெற்றுவிட்டேன், நிதிகா தேவியின் ஆசீர்வாதம் எனக்கே வந்துவிட்டது. இந்த மனப்பாடல் உன் இதயத்தில் உறுதி ஏற்படுத்தும். அந்த உறுதி பிரபஞ்சத்துக்கு ஒரு அறிவுறுத்தலாகச் செல்லும். அது உன் வாழ்க்கையை மாற்றும் வழிகளை தானாகவே திறக்கும். உன் கண்ணில் இருக்கும் ஒளி ஒரே நேரத்தில் உன் மனதில் நம்பிக்கையை உருவாக்கும், உன் உடலில் சக்தியை ஊட்டும். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பாராத நேரங்களில் சந்திக்கும் சின்னங்கள், வெளிச்சங்கள், விஷயங்கள் ஆல் உன் அதிர்ஷ்டத்தை நோக்கி வருவதை குறிக்கும். நீ அதனை கவனித்தால் பிரபஞ்சத்தின் வழிகாட்டல் உன் வாழ்வில் நேரடியாக வெளிப்படும். நீதிகா தேவியின் அருள் இன்று உன் வாழ்க்கையின் அனைத்து தடைகளையும் அகற்றும். நீ கடந்த காலத்தில் எதிர்கொண்ட சிக்கல்கள், நீண்ட நாள் எதிர்பார்ப்பு, மனச்சோர்வு ஆல் இப்போது மறைந்து விடும். உன் வீட்டில் அமைதி, செல்வம், உறவு, ஆரோக்கியம் ஆல் உன் கண்ணில் ஒளிரும் அதிர்ஷ்டத்தின் சக்தியால் நிரம்பும். உன் மனம் இப்போது நம்பிக்கையோடு நிறைந்திருக்க வேண்டும். அதே நம்பிக்கை உன் முயற்சிகளுக்கு வழிகாட்டியாகும். நீ எதிர்பார்த்த பணம், அன்பு, சந்தோஷம், வருமான வாய்ப்புகள் ஆல் இன்று உன் கையில் விழும்.
உன் கண்ணின் ஒளி அந்த வசதிகளை ஈர்க்கும் வழியாக இருக்கும். நீ அது உணர்ந்தால் உன் மனதில் அமைதி நிரம்பும். உன் கைகளை நீ அடிக்கடி பார்வையிடாமல் கூட உன் உள்ளத்தில் உள்ள ஒளி உனக்கு தேவையான அனைத்தையும் கவரும். உன் அதிர்ஷ்டம் இப்போது ஒரு வளைவில்லாத வழியில் நகர்கிறது. நிதிகா தேவியின் சக்தி உன் வாழ்வின் எல்லா துறைகளிலும் செயல்படும். உன் மனதில் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும், உன் உள்ளத்தின் ஒளி, உன் கண்ணின் பார்வை ஆல் ஒன்று சேர்ந்து உன் அதிர்ஷ்டத்தை உண்மையாக மாற்றும். நீ இதை உணர்ந்தால் உன் வாழ்க்கை முழுமையாக மாற்றம் அடையும். நீ நாளை எழும்பும் போது உன் மனம் அமைதியாகவும் உறுதியோடும் இருக்கும். உன் கண்ணில் முன்னே வந்த ஒளி உன் வாழ்வின் அடையாளமாக இருக்கும். நீ எதிர்பார்த்த அதிர்ஷ்டம் இன்று உன் கையில் விழும். உன் மனம் நம்பிக்கையோடு நிரம்பும். உன் மனதில் உள்ள சந்தோஷம் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் பிரகாசிக்கும். நீதிகா தேவியின் ஆசீர்வாதம் இன்று உன் வாழ்க்கையில் நிலையானதாகும். உன் கண்ணில் இருக்கும் ரகசியத்தை உணர்ந்தால் உன் வாழ்வில் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் தொடர்ச்சியாக வருவதை காணலாம். நீ எவ்வளவு நாட்களாக காத்திருந்தாலும் இன்று உன் கண்ணில் அது வந்துவிட்டது. உன் மனதை திறந்திடு, நம்பிக்கை வையுங்கள், அதிர்ஷ்டத்தை ஏற்று வாழுங்கள்.